அத்தத்த சாண
இப்போ எங்கே போகிற நீ? எங்கே போகிற? ஏய், இங்கே வா, இங்கே வா. ஏய், செப்பல் இல்லை, ஷூ தான் போடணும். ஈரமாக்குதா? அதில் பரவாயில்ல, நல்லா இருக்கும் உனக்கு. இது எடுத்து ஷூ எடுத்து பேக் போட்டு என் பேக் போட்டு. சரி, செப்பல் நல்லா இருக்கா? எங்கே போகிறோம்? ஊருக்கு போகிறோமா? ஊருக்கு போகிறோமா?
பாட்டி
பாட்டி பார்க்க போறியா?
பாட்டி பார்க்க போட.
ஓஹோ, எங்கே தீபாவளிக்கு போறியா? தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்குவியா?
வா அம்மா. ஆ
எந்த பாட்டி பார்க்க போவ?
பச்சை பாட்டி போட்ட.
வசந்தா பாட்டி பார்க்க போவேன். வேற இன்னொரு பாட்டி, எந்த பாட்டி பார்க்க போவேன் சொல்லு. இன்னொரு பாட்டி பேர் தெரியலையா? என்ன பாட்டி பேரு?
பாட்டி.
மாது பாட்டி.
ஏய் ஆ மாத பாட்டியா
மாது பாட்டி. ஆ, ரெண்டு பாட்டி பார்க்க போறோம். ஆ, சரி சரி.
போட்ட. மாத பாட்டி போட்ட. ஆ.